சுத்தி சுத்தி பார்க்கிறான், அத்தனை பெர்ஃபெக்டா இருக்கிறான். என் அன்புக்குரியவர்களே, அப்புறம் ஏன் கடவுள் உன்னை தண்டிக்கிறாரு? That is the biggest question அவனுக்கு இருந்தது. ஆனா பிரச்சனை என்னன்னா, தண்டித்தது கடவுளே இல்ல. அதான் மேட்டர். கையை தட்டு. அவனை தொட்டது கடவுளே இல்ல. இவ்வளவு குழப்பத்துக்கும் காரணம் கண்ணுக்கே தெரியாம ஒரு இருட்டுல ஒரு உருவம் அமர்ந்திருக்கிறது. கடவுளை குறித்த தவறான படம். யோபுக்கு என்ன பிரச்சனைனா, நீ சொன்ன எந்த தப்பு நான் பண்ணலடா, ஆனாலும் அவர் என்ன தண்டிக்கிறாரு. ஏன்னா அவரை பார்த்து கேள்வி கேட்க ஒருத்தன் இந்த பூமியில இல்லை. யாராச்சும் ஒருத்தன் எனக்கு அவருக்கு நடுவுல நின்னு ஒருவன் தன் சிநேகிதனுக்கு வழக்காடுவது போல ஒருவன் எனக்கு இருப்பாரானால் எவ்வளவு நலமாயிருக்கும். நான் அவரை பார்த்தால் அவரிடத்தில் நேரடியாய் பேசுவேன். இப்பொழுதும் அப்படி செய்ய எனக்கு வழி இல்லை. அவர் இடப்பக்கம் வருகிறார், என்னை பறித்து கொண்டு போகிறார், என்னால் தடுக்க முடியவில்லை. வலப்பக்கம் வருகிறார், என்னுடைய எடுத்துக் கொள்கிறார். அவன் என்ன சொல்றான்னா, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்ட், ஆனாலும் தேவன் ஏன் இதை செய்யறாருன்னு தெரியல, நான் என்ன தப்பு பண்ண எனக்கு தெரியல அப்படின்றான். பைபிள்ல யோபு புத்தகத்தோட கீவேர்டு என்னன்னா, என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார், கடைசி நாளில் அவர் பூமியின் மேல் நிற்பார், அந்நிய கண்கள் அல்ல என் சொந்த கண்கள் அதை காணும். This is the keyword of the book. ஆனா எனக்குன்னு ஒரு கீவேர்டு இருக்கும். எந்த புத்தகத்தை படித்தாலும் உங்களை தொட்ட ஒரு வசனம்னா அந்த புத்தகத்தில் ஒன்று இருக்கும். எனக்கு யோபு புத்தகத்தில் தொட்ட வசனம், யோபு சொல்லுவான், மண்ணுயிரை காப்பவரே, மண்ணுயிரை எல்லாம் காப்பவரே. அவன் அடி வாங்கிட்டு சொல்றான், நான் பாவம் செய்தேனானால் உமக்கு செய்ய வேண்டியது என்ன சொல்லுங்க அப்படின்னு. அந்த வார்த்தை என்னை நுறுக்கியது. அவன் அழுதுகிட்டே சொல்றான், நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். கடவுளால் சரி செய்ய முடியாத தவறுகள் என்று எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் இல்லை. அவன் கடவுளை பார்த்த கேள்வி அதான், நீர் மண்ணுயிரை காப்பவர், ஒருவேளை நான் தவறே செய்திருந்தாலும் உமக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? கையை தட்டுங்க, ஆமென். என்னை அதிகமாக அசைத்த வசனம். அடுத்த வசனம், மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ, மனுஷன் பார்க்கிற பிரகாரம் நீர் பார்ப்பீரோ? அந்த வார்த்தை கடவுளுடைய அந்த தன்மையவே அசைச்சு பார்த்துச்சு. கடவுளை பார்த்து உங்களுக்கு எங்க ஃபீலிங்னா என்னன்னு தெரியுமான்னு அந்த கேள்விக்கு பதில் கொடுப்பதற்கும் சேர்த்துதான் இந்த பூமியில தேவகுமாரனாய் இயேசு வந்து நின்றார். அவர்தாமே சோதிக்கப்பட்டவர்களின் சோதனை இன்னதென்று அறிந்து கொள்ள வல்லமையுள்ளவராயிருக்கு. அவர்தாமே பாடுபட்டதினாலே.
இன்னொரு இன்னொரு ரவுண்டில் நான் எடுக்கிறேன். யோபுவோடைய எல்லா விதமான வசனத்தும் அந்த தப்பான வசனம்லாம் எப்படி புதிய ஏற்பாட்டின் பார்வையில் அந்த வசனமெல்லாம் தப்பாக மாறுது அப்படின்னு ஒரு ரவுண்டு வருவோம் பாருங்க. நிறைய வசனங்களை யோபு புத்திசாலித்தனமாக பேசினா, ஆனால் அது எல்லாம் பிதாவு மேல் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள். அவன் சொன்னா, நீர் என்னை நொறுக்குகிறீர். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவரோ ஆ பிதா அவரை நொறுக்க சித்தமானார். என் மீது உம்முடைய பாவத்தை சுமத்துகிறீர். வேதம் சொல்லுகிறது, நம்ம எல்லோருடைய பாவங்களையும் தன்மேல் அவர் சுமந்தார். ஸோ யோபு சொன்ன நூற்றுக்கணக்கான வசனங்கள் புதிய ஏற்பாட்டின் பார்வையிலே பிதாவுடைய அன்பு வந்து யோபு புரியாம பேசினதுதான். ஸோ யோபுவோட கேள்வி என்னன்னா, நான் நல்லவன், என்னை எதுக்கு கடவுள் அடிக்கிறார்? ஆனா உண்மை என்னன்னா, அடிச்சது கடவுளே இல்லை. தேவன் இங்க பிசாசை பத்தி அவன் தான் உன்னை அடிச்சான்னு சொல்லவே இல்லை ஒரு இடத்துல கூட. அவர் சொல்ல வந்தது, ஆயிரம் சம்பவம் நடந்தாலும் நீ என்ன அப்படி பார்த்திருக்கலாமா யோபு? உங்களை சுத்தி ஆயிரம் சம்பவம் நடந்தாலும் ஒண்ணு தெரிஞ்சுக்காங்க, உங்களை நேசிக்கிற ஒரு தகப்பனாதான் கடவுள் இருக்கிறாரு. He is not loving your discipline, but he is loving you. அதுதான் இன்னைக்கு கண்டென்ட். இன்னைக்கு நான் பேச போற content. He is not loving me on the basis of my discipline. He is loving me as he is my father. காலையில் ஒரு அஞ்சரை மணி, எனக்கு மைல்டாக கோல்டு, என் பையனுக்கு நல்ல கோல்டு. ஒரு ஆறு மணி, அஞ்சே முக்கால் மணி இருக்கும். டக்குன்னு எந்திரிச்சு நான் ஹக் பண்ணா பேசினான். டக்குன்னு வேகமாக எந்திரிச்சு பேட்டரி லைட் எடுத்து வாட்சை பார்க்குறான். என்னடா அப்படின்னு கண்ணை மூட்டு, இல்லைப்பா மணி ஆயிடுச்சான்னு பார்த்தேன், ஆறு மணி ஆயிடுச்சான். சம்மந்தம் இல்லாமல் என்கிட்ட இல்லாத பல நல்ல விஷயங்கள் உன்கிட்ட இருக்குது. இல்லைப்பா ஸ்கூலுக்கு போகணும். இருடா அவனுக்கு கோல்டாக இருக்குது, பாடி செட் ஆகுதான்னு பார்ப்பேன். இல்லைப்பா போகணும் அப்படின்னா உடனே அவனை ஹக் பண்ணிட்டு சொன்னேன், தம்பி உனக்கு ரெஸ்ட்டு தேவைன்னா இன்றைக்கி நீ வீட்டில் இரு, சரியா? கட்டாயம் போகணுன்னு கிடையாது. அம்மா வந்து ஏழு மணிக்கு எந்திரிச்சு கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்லடா, உன் உடம்பு தானே முக்கியம். மிஸ் சொன்னாங்க ஆறு மணிக்கெலாம் எந்திரிக்கணும்னா நான் ஹக் பண்ணிட்டே சொன்னேன், பாரு இது எல்லாம் நல்ல விஷயம், ஆனால் உனக்கு இருக்கணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு லீவ் போடுறேன், உங்கள் அம்மாட்ட நான் பேசிக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் அழுக ஆரம்பிச்சிட்டான். கண்ணை மூடிட்டே இருந்து இப்படி விம்முறான், எனக்கு தெரில என்னன்னு பார்க்குறேன், அழுகுறான் தேம்பி தேம்பி. என்னன்னா அவனுக்குள்ள ஒரு ஆசை, நம்ம இன்னைக்கு வீட்டில் இருக்கணும். அவனால் இரு அவன் பாடி கண்டிஷனை தாண்டி அவன் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் டிசிப்ளினாக சந்தோஷமாக செய்கிற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அவன் சப்கான்சியஸு ஏதோ ஒரு பயத்திலே அதை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. நான் சொன்னேன், அப்பா இருக்கேன்டா, பரீட்சையில் ஃபெயில் ஆயிரும் சொன்னேன். நீ டென்த்து படிக்கலடா, ஒன்றா ஒன்றா போனால் சாதாரண விஷயந்தான், சரியா? டென்த்து படிக்கவும் பார்த்துக்கலாம், இது ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, ஸ்கூலை விட்டே உன்னை விளக்குனாலும் அப்பா உனக்குன்னு ஒரு ஸ்கூல் கட்டித்தரேன், சரியா? செயின்ட் யோவான் ஸ்கூல், நீ மொதல் ஃப்ரீயா இரு அப்படின்னு. அவன் வயசுக்கு மீறி அவன்கிட்ட டிசிப்ளின்ங்க. ஆனால் அந்த டிசிப்ளின் வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதுதான் இங்கேருந்து தான் யோபு எனக்கு ஸ்டார்ட் ஆகுது, இங்கேருந்து தான் யோபு புக் எனக்கு ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஃப்ரீயாக இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. யோபோட ரெண்டாவது வாழ்க்கை டோட்டலாக வேற வாழ்க்கை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அவன் அதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட இருந்த மாதிரியே இல்லை, அதுக்கப்புறம் கையை தட்ட வந்துடுற. அவன் அழுகிறான் சார், தேம்பி தேம்பி அழுகிறான். எதுக்கு அழுகிறான் சொல்லுங்க? ஸ்கூலுக்கு போடான்னு சொன்னா தானே அழுகணும், நீ இருக்கலான்னு சொன்னவொன்னு அழுகிறான். அப்படின்னா என்னன்னா, நான் சொல்ற ஃபீல் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. ரெண்டு பேருக்கு நீங்க அன்பை காட்டினா மாறிடுவாங்க. ஒன்று, ஒழுக்கமே இல்லாமல் இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட நீங்க அன்பை காட்டினீங்கன்னா அவன் அழுது ஒழுக்கத்துக்கு வந்துடுவான். ரொம்ப ஒழுக்கமா இருக்கான் பாருங்க, அவனுக்கும் நீங்க அன்பை காட்டணும். ஏன்னா அவன் வாழ்க்கையில என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் தெரியுமா? நம்ம ஒழுங்கா இருந்தா தான் எல்லாரும் நம்மளை நேசிப்பாங்கன்னு. நான் சொன்னேன், மகனே ஒழுங்கா இருக்கிறது நல்லது, ஆனா உனக்கு ஒன்று சொல்றேன், இதெல்லாம் நான் பேசினேன் அவன்கிட்ட, நீ ஒழுங்கா இல்லாட்டினாலும் அப்பா உன்னை நேசிப்பேன்டானே. சார், தயவு செய்து பெற்றோர்கள் உங்க பிள்ளைகள்கிட்ட ஒரு தடவையாச்சும் இந்த வார்த்தையை சொல்லுங்க. ஒரு தடவையாச்சும் அவனை ஹக் பண்ணி இந்த வார்த்தை சொல்லுங்க. அவன் வாழ்க்கையிலே கேட்காத வார்த்தை தான் அந்த வார்த்தை. டேய், நீ ஒழுங்கா இருக்க எனக்கு பிடிக்கும்டா, ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ ஒழுங்காவே இல்லாட்டினா கூட உன்னை எனக்கு பிடிக்கும். ஏன்னா எனக்கு உன் டிசிப்ளினை விட எனக்கு ஒன்றை தாண்டா பிடிக்கும். சின்ன வயசுல அந்த பிள்ளைகளுக்கு என்ன மனசுல இருக்குன்னா, எங்க அப்பாவுக்கு என் டிசிப்ளின் தான் பிடிக்குது, எங்க அம்மாவுக்கு என் டிசிப்ளின் பிடிக்குது, நான் படிச்சு மார்க் எடுத்தாதான் பிடிக்குது. இந்த எண்ணம் அவனை என்ன கொண்டு வரும்னா, ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறப்ப அங்கதான் ஓப்பன் பண்ணுவான். பிள்ளைகள் தவறு செய்வதற்கு காரணம் என்னவென்றால், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தன்னை விட தன்னுடைய டிசிப்ளின் தான் பிடிக்குதுன்னு நினைச்சாங்க. ஆனா புத்தி உள்ள தகப்பன் தான் பிள்ளையை பார்த்து சொல்லுவான், மகனே உன் டிசிப்ளினை விட எனக்கு ஒன்றை தான்டா பிடிச்சிருக்கு. நீ பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் எனக்கு ஒன்றை பிடிக்கும்டா.
இந்த வெளிப்பாட்டை தான் யோபு ரெண்டாவது பார்ட்ல கண்டுபிடிச்சான். கையை தட்டு. ஆமென். எங்க அப்பாக்கு என் டிசிப்ளின் இல்லடா, என்னதான்டா பிடிக்கும். அவனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்ல எங்க அப்பாவுக்கு நான் டிசிப்ளினா இருக்கிறனால பிடிக்குதுன்ற மனநிலையில் இருந்தான். டிசிப்ளின்ல.